ஸ்டூடெண்ட் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். BT TRB revised provisional selection list. இதில் தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தடையாணை இருந்தது. அந்த தடையாணை நீக்கிட்டாங்க. தடையாணை நீக்கிட்டாலும் அடுத்த விசாரணை 16/6/2025க்கு தள்ளி வச்சுருக்காங்க. இந்த வழக்கோட பின்புலத்தில் முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல் நீக்கப்பட்ட 4 ஆசிரியர்களும் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூலில் ஏற்கனவே அவங்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அந்த ஸ்கூல் செலெக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் அந்த school selection place selection order ஒன்று இருக்குது இல்லைங்களா, அந்த பிளேஸ் செலெக்ஷன் ஆர்டர் இருக்கிறதுனால இந்த நீக்கப்பட்ட 4 ஆசிரியர்களுக்கும் அடிஷ்னல் வேக்கன்சியில் பணியிடம் ஒதுக்குவதற்காக யூசர் டிபார்ட்மெண்ட்டு ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் இந்த வழக்கு முடித்து வைக்கலை, யூசர் டிபார்ட்மெண்ட் இப்போதைக்கு ஒத்துன்னு இருக்காங்க. இதில் யூசர் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லும் போது இதுதான், இவர் தான் commissioner of Chennai corporation school. இப்போ யார் கமிஷனராக இருக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஏற்கனவே இருந்த திரு குமரகுருபரன் தான் இருக்கார். திரு குமரகுருபரன் சாரோட ஆக்ஷன் எல்லாருக்குமே தெரியும். ஒரு விஷயத்தை சீக்கிரம் முடிக்கணும்னா எளிதான சொல்யூஷன் என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் செய்வார். அதுபோல் இதில் பாருங்கள், மொத்தம் 4 பேருக்கு அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. முதல் 3 நபர்களும் சென்னை கார்ப்பரேஷன் தான். பழனியம்மன், சங்கீதா அண்ட் கோகிலா இவர்கள் சென்னை கார்ப்பரேஷன்லேருந்து தான் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் முருகன் சார், ஒரு ஃபிசிக்கலி விஷுவலி இம்பேர்டு ஆசிரியர், அவருக்கு இந்த பணியிடம் வந்து உறுதி செய்யப்படுகிறது. இதில் வந்து மெயினாக 4/12/2024 லாஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா தெரியும். School allotment order dated 4/12/2024 issued by the fourth respondent. School allotment order கொடுத்த காரணத்தினால சம்மந்தப்பட்ட யூசர் டிபார்ட்மெண்ட்டை என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, இந்த 4 பணியிடங்கள் நாங்கள் கொடுக்க ஒத்துக்கிறோம் அப்படின்றத எடுத்துகிட்டு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லைன் பார்த்தீங்கன்னா டிசிஷன் எடுத்திருக்காங்க. பட் இது நீதிமன்றத்தில் அதற்கான தொடர்புடைய ஆர்டர்ஸு இதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டாங்கன்னா தீர்ப்பு வந்துடும். இந்த வழக்கு ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்தது அப்படி பார்க்கலாம். என்ன அப்படின்னா, இதில் ஒரு ரூல் யூஸ் பண்ணுறாங்க. என்ன ரூல்னா, ரூல் நிசி, NISI. இதை நாம் கூகுள் ஏஐ போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ரூல் நிசி என்ன அப்படின்னா, ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள ஒரு உத்தரவு அப்படியே விட்டுட்டாங்கன்னா அது தொடர்ந்து நீளும். அதை நாம் தடுக்கணும் அப்படின்னா ஒரு வழக்கை முன்னாடி கொண்டு வர்றதுக்காக இந்த ரூல் அடிப்படையில் பெட்டிஷன் சைட்லேருந்து லாயரை இந்த வழக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா, ஒரிஜினலி 4 வீக்ஸ் ஆர்டர் அப்படின்னு பார்க்கும் பொழுது 16/4/2025 பொழுது 16/5/2025 மே மாதம் கோர்ட் லீவ் டேட்டில் இந்த ஆர்டர் வருது விசாரணை. அப்படி லீவ் டேட்டில் எப்படி இது விசாரணை வரும், தள்ளி போகுமே அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வழக்கை சீக்கிரம் முடிச்சுக்கலான்றதுக்காக நமக்கு அந்த ரீசண்டான டேட்டு உங்களுக்கு தெரியும், அந்த 29 நாள் அன்றைக்கி எடுத்துகிட்டு வந்தாங்க.
4 வாரம் கழித்து வரக்கூடிய வழக்கு ஏன் முன்னாடி வந்ததுன்ற கேள்விக்கு பதில் என்ன அப்படின்னா, லீவில் எப்படி வழக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு பதிலாக இந்த அடிஷன் லிஸ்ட்டில் ரூல் நிசியை பயன்படுத்தி வர வச்சுருக்காங்க. எல்லாமே புது வார்த்தையாக இருக்குது, நல்லது. டெய்லி கற்றுக்கிறது நல்லது தானே. சரி, அடுத்து இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். Learned Advocate General the stated that decision, இந்த செகண்டு பேஜில் செகண்ட் லைன் தான் முக்கியமான விஷயம். Decision had been taken by respondents to include the four candidate who are deleted from the provision selection list. நான்கு தேர்வர்களை ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்லேருந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம், அவங்கள நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு யார் டிசிஷன் எடுத்திருக்காங்க? Decision had been taken by the respondents. அந்த ரெஸ்பாண்டன்ஸ் யாரெல்லாம் மெயினாக வராங்கன்னா, அந்த ஸ்கூல் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்த சென்னை கார்பரேஷன், பள்ளி கல்வித்துறை, டிஆர்பி மூணு பேருமே சேர்ந்து வராங்க. அப்புறம் சீஃப் செக்ரட்டரி வராரு. அடுத்த லைன் பாருங்க. The deletion had been given rise to filling up the present writ petition. Out of four candidate, three candidate, இந்த நாலு கேண்டிடேட்டுக்கு நாங்கள் பணியிடம் கொடுக்கணும் ஒத்துக்கிட்டாலும் இந்த ரிட் பெட்டிஷனில் மூன்று கேண்டிடேட் மட்டும்தான் இருக்காங்க. இவங்க மூணு பேருமே விமன் கேண்டிடேட், எல்லாருமே பிசி கம்யூனிட்டியில் இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் ஆர்டருக்கு முன்னாடி பாருங்கள், இதை எப்படி எடுத்துகிட்டு வராங்க? It has been stated that writ petition could be accommodated in additional vacancy given by user department. பயனாளர் துறை கூடுதல் பணியிடத்தை கொடுக்கறதுனால அந்த இடத்துல இவங்களை அகாமடேட் பண்ணலாம், இடம் அளிக்கலாம் அப்படின்றத யார் சொல்கிறாங்க? பெட்டிஷனர் தரப்பு லாயர் தான் சொல்கிறாங்க. இது ஏன் பெட்டிஷனர் தரப்பு லாயர் சொல்கிறாங்கன்னா, அங்கே டிசிஷன் எடுத்துட்டாங்க. யார்? Decision had been taken by the respondent. நாங்கள் நாலு பேரையும் சேர்த்துக்கிறோன்னு ரெஸ்பாண்டன்ட் டிசிஷன் எடுத்ததுனால அந்த வழக்கு தடையை நீக்கி இருந்தாங்க. இப்போது பெட்டிஷன் சைடில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதற்கு தொடர்புடைய ஆர்டர்ஸ் எல்லாம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுங்கள். Additional Vacancy அந்த நாலு பேருக்கு எப்படி கொடுத்துருக்கீங்க? ஏன்னா இது ரிசர்வேஷன் இல்லைங்களா? ரிசர்வேஷன் அடிப்படையில் தானே அவங்களுக்கு வேகன்சி கொடுக்கணும். அதை தான் இந்த இடத்துல கொடுத்தோம். Additional vacancy given by the user department and that the user department had actually given the additional vacancy. User department additional vacancy கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கு ரிலேட்டடாக necessary orders in regards may be passed inform to this court. அப்போ இந்த நீதிமன்றத்திற்கு நான்கு கூடுதல் பணியிடம் யூசர் டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி இருக்கு அப்படின்ற ஆர்டர் வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ண சொல்கிறாங்க. நீக்கப்பட்ட நான்கு ஆசிரியர்களுக்காக நான்கு பணியிடங்கள் கூடுதலாக யூசர் டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி இருக்கு இல்லையா, அதற்கான ஆர்டர்ஸை இந்த கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணுங்க, passed and inform to this கோர்ட்டுன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை வந்து ஜூன் மாதம் 16ஆம் தேதி எடுத்துகிட்டு வராங்க. சரி, அந்த நாலு பேர் அப்படின்னும் பொழுது முதல் 3 பேர் தெரியும் உங்களுக்கு, பிசி கம்யூனிட்டியில் இருக்காங்க. அடுத்து ஒரு எம்பிசி கம்யூனிட்டி பர்சன், அதான் நாலாவது நபர். இதுதான் ரெஸ்பாண்டன்ட்டோட நம்மளோட பேஜ். மெயினாக வந்து இது சென்னை கார்ப்பரேஷன் தான் இதில் முக்கியமான ஆணிவேராக இருக்கிறது. இதான் ஸ்கூல் அலாட்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ணாலும் இதுதான் வரும். இதை கொடுத்துருப்பாங்க பாருங்கள். 4 வாரங்களுக்கு ஒத்தி வைக்கப்பட்ட ரிட் மனு ஏற்கப்பட்டது. 16/4/2025 உத்தரவிட்டபடி 4 வாரத்துக்கு பிறகு ஒத்தி வச்சது. விதி நிசி அடிப்படையில் இந்த வழக்கை ஏற்றுக்கிட்டு எடுத்திருக்காங்க. அடுத்து 4 தேர்வர்களும் தற்காலிக பட்டியலிருந்து எதிர்வாதியில் முடிவெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது வந்து தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சொன்னதே தான். இந்த இடத்துல தமிழ் டிரான்ஸ்லேஷன் எல்லாருக்குமே தெரியும். அது கூகுள் வந்து வேறு மாதிரி இருக்கும். பட் கிளியரான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாச்சு முன்னாடி. அடுத்து நாலாவது நபர் அப்படின்னு பார்க்கும்போது முருகன் சார். இவர் வந்து visual impaired person with disability. இவரும் சென்னை கார்ப்பரேஷனில் தான் இருக்கார். இந்த 4 ஆசிரியர்களுக்கும் சென்னை கார்ப்பரேஷன் கூடுதல் பணியிடம் ஒதுக்குறாங்க. இது வந்து ஆடண்டம் வெளியிட்டு தான் கூடுதல் பணியிடம் கிடையாது. இது வந்து யூசர் டிபார்ட்மெண்ட் செய்த கவனக்குறைவு, அதனால் அதை தார்மீக பொறுப்பேற்று அவங்களே இந்த இடத்துல ஒத்துக்கிறாங்கன்றது தான் இதில் ஒரு ரூட்டாக போயிட்டுருக்கு. ஏன்னா ஸ்கூல் அலாட்மெண்ட் ஆர்டர் இருக்கிறதுனால தான் இந்த 4 பேர் கொடுக்குறேன்னு வந்துட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல கிளியராக ஸ்டேட் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா? அந்த இதில் ஃபோர்த் ரெஸ்பாண்டன்ட் கொடுக்கும்போது கிளியராக கொடுத்தா ஏன் ஃபோர்த் ரெஸ்பாண்டன்ட் சேர்த்துருக்காங்கன்னா இதுதான் ஸ்கூல் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்கூல் அலாட்மெண்ட் ஆர்டர் கொடுத்த காரணம் கொடுத்துட்டு ரிமூவ் பண்ணுறீங்களா அப்படின்னும் போது அதே டிபார்ட்மெண்ட் யூசர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுது, 4 கூடுதல் பணியத்துக்கு வழிவகை செய்கிறேன்னு இருக்காங்க. அப்போ அதுக்கு ரிலேட்டட் ஆர்டர்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணணும். சீக்கிரமாக கூட சப்மிட் பண்ணலாம். இருந்தாலும் 16/6 அன்னைக்கு தான் அடுத்த விசாரணைக்கு வருது. அப்படி பார்க்கும்பொழுது 4 கூடுதல் பணியிடம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்னை கார்ப்பரேஷன் தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் ஏற்கனவே 33 பணியிடங்கள் ரிசர்வேஷன் அடிப்படையில் கொடுத்துட்டாங்க. இந்த 33 வந்து 4 பணியிடம் ஒதுக்குறாங்க அப்படின்னா ஒரு எம்பிசி பணியிடம் கூடுதலாக கொடுக்குறாங்க. இது வந்து முருகன் சாருக்கும். அடுத்து பிசி விமன் ஒரு வேக்கன்சி, பிசி தமிழ் மீடியம் இது ஜென்ரல் வேக்கன்சி தான், ஆனால் அதுவும் விமனுக்கு தான் போகுது. ஏன்னா விமன் ஹையஸ்ட் மார்க் எடுத்திருக்கனால. அடுத்து பிசி விமன் தமிழ் மீடியம் ஒரு போஸ்ட்டு. இது தமிழ் மீடியத்து தமிழுக்கு தமிழ் மீடியம் கிடையாது, இருந்தாலும் விமன் கேட்டகரினால விமனுக்கே போகுது. ஸோ இந்த மாதிரி 3 பிசி கம்யூனிட்டி ஒரு எம்பிசி கம்யூனிட்டிக்கான இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் யூசர் டிபார்ட்மெண்ட்டே என்ன பண்ணியிருக்காங்க, அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்னு எடுக்கும்போது தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டியல் ஏற்கனவே 499ன்னு இருந்தது. இந்த 4 பேர் சேர்த்துட்டாங்கன்னா 503 தமிழ் பிடி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக லிஸ்ட்டு மாறப்போகிறோம். 16/6/2025 வருகின்ற தீர்ப்பு அடிப்படையில் அல்ல ஆர்டர் அண்ட் டைரக்ஷன் அடிப்படையில் இந்த 4 பேர் சேர்க்கணும். 4 பேர் சேர்த்துட்டாங்கன்னா 503 பேர் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வெளியேற்றப்படுவார்கள். வெளியேற்றப்படுவார்கள், வெளியிடப்படுவார்கள். 4 பேர் சேர்த்துருவாங்க. ஏன்னா இது யூசர் டிபார்ட்மெண்ட்டே அக்செப்ட் பண்ணியிருக்கு. 16ஆம் தேதி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே நடந்தாலும் மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு சந்திக்கிறது ஆயிஷாவின் தீர விசாரிப்பதுமே.